Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு சுவையில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு மூணு ஸ்டார் அனீஸ், ஒரு பாதி பூ அளவுக்கு ஜாவித்ரி, ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கடல் பாசி, ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா தாங்க பிரியாணிக்கு நமக்கு டேஸ்ட் கொடுக்க போகுது. அதனால் இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இதே மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இங்கே ஒரு குக்கரில் முக்கால் கிலோ அளவுக்கு மட்டனை சுத்தம் பண்ணி சேர்த்துருக்கோம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க மட்டன் வேகிறதுக்கு. மட்டன் வேக வைக்கும்போது நம்ம நெய் சேர்த்து வேக வச்சோம்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மட்டன் பீஸில் நெய்யெல்லாம் ஊறி கண்டிப்பாக சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். உங்கள் பிரியாணி பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயங்க, நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பிரியாணிக்கு வெங்காயம் கண்டிப்பாக நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்குனீங்கன்னா தாங்க டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வரணும் வெங்காயம். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீக்கிரம் சாதம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கு அதுக்கு தான் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. நம்ம அஞ்சு வெங்காயம் எடுத்தோன்னா மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஈக்குவல் குவான்டிட்டி சேர்த்திங்கன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடுங்க, புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும், டேஸ்ட்டும் தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் நம்ம அஞ்சு வெங்காயம் எடுத்தோன்னா தக்காளி மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அதையும் மெல்லிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு நல்லா இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கணுங்க. அடுப்பு நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்தோன்னே அடி பிடிக்கும். அதுக்காக தான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டோம்னா பச்சை வாசனை போயிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி நமக்கு தொக்கு மாதிரி கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த மாதிரி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மட்டனில் வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா தூள் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச எல்லா மசாலாவையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மட்டன் பிரியாணி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம இதில் மட்டனை சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் மட்டனை மட்டும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலந்து விட்டுருங்க. மட்டன் எல்லாம் மசாலாவோடு சேரணும், அதுக்காக தான். இப்போ நல்லா கலந்துட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் முக்கால் கிலோ மட்டனுக்கு ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அஞ்சு டம்ளர் அரிசி. அதுக்காக நான் இங்கே பத்து டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியும் அளந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் சேர்த்து சேர்த்துட்டு தண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் மூடி விட்டுடலாங்க. நீங்கள் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது அரிசியை ஊற வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் அரிசி ஊறக்கூடாது. நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது ஊற வச்சோம்னா இந்த டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லாமல் வடிச்சிட்டு அரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு லெமனோட ஜூஸை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மெதுவாக ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. இப்போ மொத்தமாக நம்ம பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிரியாணி வெந்து வந்திருக்கு. இன்னமும் நமக்கு இதில் தண்ணி இருக்குங்க. அதனால் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மசாலாலாம் ஒரே ஈவனாக நமக்கு சாதத்தோடு மிக்ஸ் ஆகி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மேலே புதினா தழை சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இப்போயும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுருங்க. தண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுட்டு இருபது நிமிஷம் நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க, எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இருபது நிமிஷம் கழித்து நம்ம இப்போ பிரியாணி பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சாதம் ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் சென்டரில் கரண்டியை போட்டு கலக்கக்கூடாது. இந்த மாதிரி ஓரத்தில் இருந்து தான் எடுக்கணும் எப்போவுமே பிரியாணியை. சாதம் இல்லைன்னா குழஞ்சிரும். அதுக்காக தான் பிரியாணி மட்டும் நல்லா இந்த மாதிரி ஓரங்களை எடுத்து விட்டோன்னா இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு எவ்வளோ சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.